ஆதியாகம புஸ்தகத்துல தேவன் நல்லது என்று கண்டார் என்று ஒவ்வொரு நாள் முடிவிலையும் சொல்லப்பட்டிருக்கு. அதை குறித்து தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போறோம். ஆதியாகம புஸ்தகத்தை முதலாவது ஒரு அறிவியல் பூர்வமான கண்ணோட்டத்தோடு பார்ப்பதிலிருந்து நாம் விலகி நிற்க வேண்டும். அது ஒரு அறிவியல் புஸ்தகம் அல்ல, அது ஒரு இறையியல் புஸ்தகம், இறையியல் கவிதை, இறையியல் பாடல், a theological song. அந்த முதல் அதிகாரமும் சரி, இரண்டாவது அதிகாரமும் சரி, அது ஒரு பாடல். அது கடவுளை பற்றி சொல்வதற்காக எழுதப்பட்டிருக்கிறது. ஏதோ உலகம் எப்படி உண்டாச்சுன்னு சொல்லுகிறது அதனுடைய முக்கிய நோக்கம் அல்ல. இன்னும் சொல்ல போனா கடவுள் தான் இந்த உலகத்தை உண்டாக்குனாருன்றத சொல்றதுக்காக மோசே அந்த அதிகாரத்தையோ அந்த வசனத்தையோ எழுதலை. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினார் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த வார்த்தை கடவுள் தான் இந்த பூமியை உண்டாக்கினார் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு ஆதாரம் தர்றேன் அப்படின்னு அவர் சொல்லலை. கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு அவர் எந்த ஆதாரத்தையும் தரல. ஏன்னா அந்த நாட்கள்ல யாரும் அந்த ஆதாரத்தை கேட்கல. அது பிறகு வந்த விஷயம். கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்லவும், இல்ல இல்ல கடவுள் இருக்கிறாருன்னு வேதம் சொல்லுகிறது, கடவுள் தான் அந்த உலகத்தை உண்டாக்கினார் அப்படின்னு சொல்லவும், சயின்ஸ் வந்து இல்ல இல்ல அது ஒரு வெடி சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு சயின்ஸ் சொல்லவும், இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. எது எப்படி இருந்தாலும் பைபிள்ல மோசே சொல்லும் பொழுது இந்த கேள்விக்கு பதில் சொல்லும்படியாக அவர் அதை எழுதலை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஒரு சில விஷயங்களை கடவுளை குறித்து இஸ்ரவேல் ஜனங்கள் அறிந்து கொள்வதற்காக அவர் அந்த அதிகாரத்தை எழுதுகிறார். அப்போ அவர்களுடைய கலாச்சாரம் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். அவர் ஒவ்வொரு விஷயத்தை செஞ்ச பிறகும் குட் அப்படின்னு சொல்றார், நல்லது அப்படிங்கிறார். நமக்கு நல்லதுன்னா என்ன? ஒரு நல்ல பழம் அல்லது கெட்ட பழம், நல்லவன் கெட்டவன், அந்த ரீதியில நாம பார்க்கிறோம். அவங்க அப்படி பார்க்கல, அவங்க ஃபங்க்ஷனல் ஆர் நான் ஃபங்க்ஷனல் அப்படி பார்க்கறாங்க. அதாவது ஒரு காரியம் செயல்பாட்டில் இருந்தால் அது நல்லது, செயல்பாட்டில் இல்லை என்றால் நல்லதல்ல, கெட்டதில்லை, நல்லதல்ல. அது செயல்பட முடியாம இருந்ததுன்னா, ஒரு 10 சேர் இருக்கு, அதுல 6 சேர்ல ஆள் உட்கார்ந்து இருக்கிறாங்கன்னா அந்த 6 சேரும் நல்லது. 4 சேர் எம்டியா இருக்குது, அது வேலை இல்லாம இருக்குது, ஃபங்க்ஷன் இல்லாம இருக்குது அப்படின்னா அது நல்லதல்ல. அப்போ ஒவ்வொரு நாளும் அவர் வந்து ஒரு காரியத்தை சிருஷ்டித்துட்டு முதலாவது நாள் இரண்டாவது நாள் சொல்லியிருக்கு இல்லையா, அதுல அவர் நல்லது என்று சொல்லும் போது இது செயல்படுகிறது, அதான் அர்த்தம். இது செயல்படுகிறது, இதால் நன்றாக செயல்பட முடிகிறது. அதனாலதான் மனுஷன் தனிமையாய் இருப்பது கெட்டதுன்னு சொல்லல அவர்.
மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல. அப்படியானா இந்த மனுஷன் தனிமையா இருந்தா அவன் செயல்பட முடியாது. இவன் எதற்காக உண்டாக்கப்பட்டானோ அது இவனுக்கு செய்ய முடியாது. மனிதன் உண்டாக்கப்படும் பொழுது ஆண்டவர் சொன்னார், பலுகி பெருகி பூமியை நிரப்பணும். அப்ப பலுகி பெருகி பூமியை நிரப்புறதுன்னு சொல்லி சொன்னா ப்ரோக்ரியேஷன், அவர்கள் அடுத்த மனிதனை உற்பத்தி செய்யணும்னு சொல்லி சொன்னா ஒரு மனிதனாக அவனால உற்பத்தி செய்ய முடியாது. அப்போ மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதல்ல அப்படின்னு சொல்லி சொன்னா அவன் செயல்பட முடியாதவனா இருக்கிறான். இவனுக்கு ஒரு துணை இருந்தாதான் இவன் ஃபங்க்ஷனுக்கே வர முடியும், இந்த மிஷின் ரன் ஆக முடியும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது போன்றுதான் நாம் இந்த விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த ஆதியாகம புஸ்தகம் எழுதப்பட்டிருக்கிறது நான் ஃபங்க்ஷனில் இருந்து ஃபங்க்ஷனுக்கு எப்படி இந்த உலகம் வந்தது. ஆதியிலே தேவன் வானத்தை பூமியும் சிருஷ்டித்தார், பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது. அப்படின்னா நான் ஃபங்க்ஷனலா இருந்தது, வெறுமையா இருந்தது, நல்லது இல்லாம இருந்தது. இப்ப அதை அவர் ஃபங்க்ஷனுக்கு கொண்டு வருகிறார். நாம் அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா மெட்டீரியலா புரிஞ்சுக்கிட்டோம். மெட்டீரியல் ஆர்டர், அதாவது 1ஆம் தேதி இதை உண்டாக்குனார், 2ஆம் தேதி இதை உண்டாக்குனார், 6 நாள்ல உண்டாக்குனார், இப்படி ஒரு நிறைய சண்டை போடுறதுக்கான வாய்ப்புகள் அந்த கலாச்சாரம் நமக்கு புரியாதனால கொடுக்கப்பட்டிருக்கு, நமக்கு இருக்குது. ஆனா நான் இங்க யாரோடையும் விவாதத்துக்காக இதை நான் சொல்லலை. இது அவர்கள் எழுதப்பட்ட முறை இப்படிதான் இருக்குது. ஏன்னு சொன்னா மோசே இந்த ஆதியாகமத்தை எழுதுவதற்கு முன்பாக 300 வருஷங்களுக்கு முன்பாகவே உலகம் உண்டானதை குறித்து பல கதைகள் இருக்குது. அதை நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன். இப்போ நீங்க ஒரு பைக் செய்யறீங்கன்னு வச்சுக்கோங்க, அல்லது ஒரு வீடு கட்டுறீங்க. ஒரு வீடு கட்டும் போது நீங்க அதை ஒரு டைரியில எழுதி வைக்கிறீங்க. இத்தனாம் தேதி அஸ்திபாரம் போடப்பட்டது, இத்தனாம் தேதி நிலைக்கால் நிறுத்தப்பட்டது, இத்தனாம் தேதி ஜன்னல் வைத்தோம், இத்தனாம் தேதி சன்சைடு போட்டோம், இன்னைக்கு ரூஃப் போட்டோம் அப்படின்னு எழுதுறீங்க. இப்போ அதை வந்து நான் இன்னைக்கு தான் செங்கல் கண்டுபிடிக்கப்பட்டது, இன்றைக்கு தான் மண்ணு கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு நான் சொல்ல முடியாது. இந்த செங்கல் மண்ணுன்றது மெட்டீரியல். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா என்னைக்கு அவர் பூமியை உண்டாக்குனாருன்னு போடலை, முதலாவது நாளோ ஆறாவது நாளோ பூமியை உண்டாக்குனாருன்னு போடலை. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார்னு ஒரு டாபிக் கொடுத்துட்டு அதுக்கு கீழாக சொல்லும் பொழுது மோசே என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னா, முதலாவது நாள்ல வெளிச்சம் உண்டாக கடவுது அப்படின்னு சொல்றார். பிறகு அவரு என்னைக்கு பூமியை உண்டாக்குனார்னு போடல, ஏற்கனவே பூமி அங்க இருக்குது, அதுல இருந்து தண்ணீரை பிரிக்கிறார் அப்படி போட்டிருக்குது. அப்போ இந்த தண்ணியை என்னைக்கு உண்டாக்குனாருங்க, என்னைக்கு இந்த நிலப்பரப்பு அதுக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கிச்சு, இப்படியே கேள்வி கேட்டுட்டே இருக்க முடியாது. இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்ற ஐடியாவை நம்ம புரிந்து கொள்ளணும். என்றைக்கு இந்த பூமி செயல்பாட்டுக்கு வந்தது? ஏன் பூமி செயல்பாட்டுக்கு வரணும்?
இந்த பூமி என்னத்தை குறிக்கிறது அல்லது இந்த வானம் எதை குறிக்கிறது என்பதை குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை நான் அடுத்த பதிவுல போடுறேன். ஆனா இந்த பதிவுல நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது ஃபங்க்ஷனல், நான் ஃபங்க்ஷனல். அதே போல இன்னொரு வகையில சொல்ல போனா நான் ஆர்டர், ஆர்டர், டிசார்டர். குழப்பமா இருந்தது, அதை சீர்படுத்தினார். பிறகு அது ஒழுக்கம் இல்லாமல் போய்விட்டது அல்லது சீர் குலைந்து விட்டது. இதுதான் நீங்க 1வது அதிகாரத்திலிருந்து 11ஆம் அதிகாரம் வரைக்கும் பார்க்கிற ஒரு படம். ஆண்டவர் முதல் செய்யும் போது அந்த இடம்லாம் நான் ஆர்டர்ல இருக்குது, ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. அதை எல்லாத்தையும் சீர்படுத்துகிறார், ஆர்டர் கொண்டு வருகிறார். பிறகு ஆதாம் பழத்தை சாப்பிட்ட போது டிஸார்டர் ஆயிடுச்சு, எல்லாம் ஒரு குழப்பத்துக்கு வந்துருச்சு. பிறகு அவர் தோட்டத்துல வந்து அதை அவர் ஆர்டர் செய்கிறார். பிறகு மனிதர்கள் என்ன பண்றாங்க, பயங்கரமான குழப்ப நிலைமைக்கு உள்ள போயிட்டதுனால நோவா காலத்துக்கு வரும் பொழுது மறுபடியுமாக அவர் அதை ஒழுங்குபடுத்த விரும்புகிறார். அப்பொழுது ஆதியிலே உலகம் எப்படி இருந்ததுன்னு போட்டிருக்குதோ அதே போல அந்த உலகம் ஆகிறத பாருங்க. ஆதியில எப்படி ஜலம் இருந்ததோ அதே போல முழுவதும் ஜலமாக மாறிவிட்டது, எல்லாம் வெள்ளத்துக்குள்ளாக போயிடுச்சு. ஆதியில எப்படி ஆவியானவர் அது மேல அசைவாடினாரோ அது போல காற்று அசைவாடினது என்று போடப்பட்டிருக்கிறது. எப்படி ஆதியில ஆதாமையும் ஏவாளையும் ஆண்டவர் ஆசீர்வதித்தாரோ அதே போல நோவாவையும் இங்கு ஆசீர்வதிக்கிறார். இது ஒரு இரண்டாம் சிருஷ்டிப்பை போல காட்டப்பட்டிருக்குது. இப்படிதான் முதல் சிருஷ்டிப்பையும் மோசே எழுதுகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.